இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாவதாக. நாம் இப்போது தமிழ் எட்டாம் வகுப்பு பாட ஏட்டில் இயல் இரண்டில் இயற்கை என்ற தலைப்பில் வெட்டுக்கிளியும் சருகுமானும் என்ற கதைப்பகுதியை பார்ப்போம். மணிஷ் சாண்டி, மாதுரி ரமேஷ் ஆகியோர்கள் காடர்களின் கதைகள் சிலவற்றை தொகுத்துள்ளனர். அவற்றை யானையோடு பேசுதல் என்னும் தலைப்பில் வ. கீதா தமிழாக்கம் செய்துள்ளார். அந்நூலில் இருந்து ஒரு கதை இங்கு தரப்பட்டுள்ளது. இந்த கதையின் நோக்கம் என்னவென்றால், தமிழ்நாடு கேரளா மாநிலங்களின் எல்லைக்கு அருகேயுள்ள பரம்பிக்குளம், ஆனைமலை போன்ற பகுதிகளில் காடர்கள் என்னும் பழங்குடியினர் வாழ்ந்து வருகின்றனர். தமது முன்னோர்கள் காடுகளில் எவ்வாறு வாழ்ந்தனர் என்பதனை வருங்கால தலைமுறையினர் மறந்துவிடக் கூடாது என்று எண்ணினர். எனவே காடுகள், செடி கொடிகள், விலங்குகள் தொடர்பான கதைகளை தங்கள் பிள்ளைகளுக்கும் பேரன் பேத்திகளுக்கும் சொல்லி வந்தனர். அத்தகைய கதைகளுள் ஒன்றுதான் வெட்டுக்கிளியும் சருகுமானும். கதையில் இடம்பெறும் கதாபாத்திரங்கள்: பச்சை வெட்டுக்கிளி, கூரன் பெண் சருகுமான், பித்தக்கண்ணு சிறுத்தை. நடுக்காட்டில் சலசலவென ஓடும் ஓடையுடைய பள்ளத்தாக்கில் பெரிய மரம் ஒன்று விழுந்து கிடந்தது. அதன் மேலே மெத்து மெத்தென்று பச்சை பாசி படர்ந்திருந்தது. பூச்சி, புழுக்கள், நத்தைகள் ஆகியன அந்த மரத்தை எப்போதும் மொய்த்து கொண்டே இருக்கும். காட்டில் உள்ள அனைத்து விலங்குகளுமே நீர் அருந்த அந்த ஓடைக்கு தான் வரும். தாகம் தணிந்த பின்னாடி சிறு விலங்குகள் பக்கத்தில் உள்ள அடர்ந்த குறிஞ்சி புதரில் ஓய்வெடுத்து கொள்ளும். அந்த குறிஞ்சி புதரில் தாழ படர்ந்திருந்த கிளையில் பளிச்சென்று பூத்திருந்த நீல பூவின் இதழ்களுக்கு இடையே பச்சை வெட்டுக்கிளி ஒன்று வசித்து வந்தது. அங்கு அது ஒரு பெரிய வாயாடி வெட்டுக்கிளி. எப்போது பார்த்தாலும் பேசிக்கொண்டே இருக்கும். அடிக்கடியில் அந்த பேச்சால் சிக்கலில் மாட்டிக்கொள்ளும். அது மா ஒரு மாலை நேரம் கூரன்கிற ஒரு பெண் சருகுமான் அந்த வெட்டுக்கிளியை பார்த்தது. அந்த சருகுமான் ஓடையை தாண்டுவதும் குதிப்பதுமாகவே இருந்தது. சருகுமான் ஒரு சிறிய பிராணி, ஒரு பெரிய வீட்டு பூனை அளவு தான் இருக்கும். போதாதற்கு அது கூச்சப்படும் விலங்கு வேற. அதை பார்த்து அந்த வெட்டு வெட்டுக்கிளி பயப்படவே இல்லை. கூரன் குறிஞ்சி புதர் அருகில இளைப்பாற வந்துச்சு. இதுதான் சாக்குன்னு அந்த வெட்டுக்கிளி கூரன்ட்ட பேச தொடங்குச்சு. என்ன கூரன், பார்த்து வெகு நாள் ஆயிற்று, இவ்வளோ நாட்கள் நீ எங்கே போயிருந்த, ஏன் அங்கும் இங்கும் வேகமாக ஓடுற அப்படின்னு கேட்டுச்சு. காட்டின் அந்த கோடியில் இருந்தேன், இப்பொழுது உன்னிடம் பேச எனக்கு ஒரு நேரம் இல்லை, பித்தக்கண்ணு என்னை துரத்தி கொண்டு வருது, பித்தக்கண் நான் எங்கேயாவது ஒளியணும், எனக்கு சோர்வாக வேற இருக்குது, பல நேர பல மணி நேரமாக ஓடி ஓடி களைச்சு போயிட்டேன் அப்படின்னு அந்த கூரன் சொல்லுது. வெட்டுக்கிளி கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்துச்சு. அதற்கு பித்தக்கண்ணுவை தெரியும். பெரிய மஞ்சள் கண்களுடைய சிறுத்தை தான் அது, மிகச்சிறந்த வேட்டை விலங்கு. விழுந்து கிடந்த மரத்தை பார்த்ததும் அதன் அடியில் கூரன் ஒளிந்து கொண்டுச்சு. தலையை மட்டும் தூக்கி வெட்டுக்கிளியை எச்சரித்தது. வெட்டுக்கிளியே, நீ வளவளன்னு பேசக்கூடிய ஆளு, பித்தக்கண்ணு உன்னிடம் என்னை பற்றி கேட்டா வாயை திறந்து எதையும் சொல்லக்கூடாது, அது என்னை பார்த்து விட்டால் பிடித்து ஒரே வாயில விழுங்கிடும் அப்படின்னு கூரன் சொன்னுச்சு. வெட்டுக்கிளி தலையை ஆட்டி உறுதிமொழி அளித்துவிட்டு கண்ணை மூடிக்கொண்டுச்சு மூடிக்கொண்டது. அதற்குள் கூரனை தேடிக்கொண்டு பித்தக்கண்ணு ஓடை பக்கம் வந்து சேர்ந்தது. சத்தம் இல்லாமல் அடி மேல அடி வைத்து ஓடையில் ஆங்காங்கு இருந்த பாறைகளின் மீது ஏறி மோப்பம் பிடிச்சுக்கிட்டே வந்துச்சு. குரஞ் குறிஞ்சி புதரின் தாழ கிடந்த கிளையின் மீது உட்கார்ந்திருந்த வெட்டுக்கிளி அதில் கண்ணில் பட்டதும் அதை பார்த்து உருமியது. கூரன் இங்கு வந்தாளா? அவள் எங்கு சென்றாள் என்று தெரியுமா அப்படின்னு பித்தக்கண்ணு கேட்டுச்சு. வெட்டுக்கிளிக்கு உற்சாகம் தலைக்கு மேலே ஏறிச்சு. பித்தக்கண்ணுவை இவ்வளவு பக்கத்துல பார்ப்பது இதுதான் முதல் முறை. அது கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல வாயை திறந்த பொழுது கூரனுக்கு அளித்திருந்த வாக்குறுதி நினைவுக்கு வந்துச்சு. எனவே உடனே வாயை மூடிக்கொண்டது. ஆனாலும் பித்தக்கண்ணுவை பார்த்ததால் ஏற்பட்ட பரவசத்தை அடக்க இயலாம தன் அறியாமலேயே கூரன் ஒளிந்திருந்த இடத்தருகே குதித்து குதிச்சு சென்றது. அறிவாளியான பித்தக்கண்ணுக்கு வெட்டுக்கிளியின் குதியாட்டத்திற்கான பொருள் புரியாமலா போகும்? உடனே அது கூரன் பதுங்கி இருந்த மரத்தடி பக்கம் சென்று மோப்பமிட்டது. நல்ல வேளையாக முதல் நாள் இரவு தான் அந்த மரத்தடியில புனுகு பூனை ஒன்று தங்கியிருந்தது. அது தங்கிய இடம்தான் அப்படி நாருமே. எனவே பித்தக்கண்ணு என்னதான் மோப்பம் பிடித்தாலும் கூரனின் உடல் வாடை அது அதன் மூக்குக்கு எட்டவே இல்லை. மாறாக புனுகு பூனையின் துர்நாற்றமே எட்டியது. கொஞ்ச நேரம் பித்தக்கண்ணு அந்த இடத்தை சுற்றி சுற்றி வந்து மோப்பம் பிடிச்சு பார்த்துச்சு. ஆனால் எதுவும் தட்டுப்படாததால உருமி கொண்டே அந்த இடத்தை விட்டு கிளம்பி வேறு பக்கம் போயிடுச்சு. ஒளிந்திருந்த இடத்திலிருந்து இந்த கூரன் வெளியே வந்தது. தன் மறைவிடத்தை ஏறக்குறைய காட்டி கொடுத்ததற்காக வெட்டுக்கிளி மீது அதற்கு கோபமா கோபம். அதற்கு ஒரு பாடம் கற்பித்தாக வேண்டும் என எண்ணியது. இனி எந்த சூழ்நிலையிலும் அது வாக்குறுதியை மீறக்கூடாது என்பதற்காக வெட்டுக்கிளியை மிரட்டி விட்டு போனால் என்ன என்று அதுக்கு தோணுச்சு. முட்டாள், பித்தக்கண்ணு முன் அப்படி குதியாட்டம் போடாவிட்டா என்ன? நான் இன்று செத்து பிழைச்சிருக்கேன். அது என்ன தன் பெரிய வாய்க்குள்ள திணித்து தின்னாமல் விட்டது அதிசயம்தான் என்று கத்தியது. இனி இப்படி செய்தா திரும்பி வந்து உன்னை என் தங்க கால்களால் மிதித்தே நசுக்கிடுவேன் அப்படின்னு அந்த கூரன் வெட்டுக்கிளியை மிரட்டுச்சு. இப்படி சொல்லிக்கொண்டே தனது சிறிய கூர்மையான பாதங்களை மண்ணின் மீது அழுத்தி எகிறி குதித்தது. தன்னுடைய இந்த செயலால் குறிஞ்சி புதர் அப்படி இப்படியுமாக ஆடியது. அந்த வேகத்தில் தாழ கிடந்த கிளையில் இருந்த வெட்டுக்கிளி ஒரே ஒரேடியாக கீழே விழ போச்சு. அதன் மீது கோப பார்வையை வீசிவிட்டு கூரன் காட்டுக்குள்ளே ஓடியது. அன்றிலிருந்து கூரனின் கூர் பாதங்கள் எங்கே தன் பா தன் மீது பட்டு விடுமோ என்ற அச்சத்தில் வெட்டுக்கிளி வாழ்ந்து வருகிறது. இதனால் தான் இன்னைக்கு கூட இன்றும் கூட வெட்டுக்கிளிகள் ஒரு இடத்தில் நிலைத்து இருக்க முடியாமல் குதித்த வண்ணமாக இருக்குது. அதனால் அவை எந்த குறிப்பிட்ட திசையை நோக்கி குதிப்பதில்லை, குதிச்சு குதிச்சு போகுது அப்படின்னு இந்த காலத்தில் அந்த வெட்டுக்கிளி குதிச்சு குதிச்சு போகிறதுக்குள்ள கதையை சொல்லப்பட்டிருக்கு. எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டீங்களா ஏன் வெட்டுக்கிளி குதிச்சு குதிச்சு போகுதுன்னு? நன்றி. பாடத்தில் தெரிந்து கொள்வோங்கிற பதி பகுதியில் பரம்பிக்குளம், ஆனைமலை பகுதிகளில் காடர்கள் வசிக்கும் சிற்றூர்கள் பல உள்ளன. காடர்கள் மிக சிறிய பழங்குடி சமுதாயத்தினர். தாங்கள் பேசும் மொழியை அழப்பு என்று அழைக்கின்றனர். அவர்களின் வாழ்க்கை முறை பற்றிய எழுத்து குறிப்புகள் ஏதும் அவர்களிடம் இல்லை. நன்றி.